Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Savukku Shankar வெளியே வந்திருக்கிறார் அப்படின்னு எல்லாரும் அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் ஒரு பக்கம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. வெளியே வந்த உடனே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி நான் வந்து பழைய வீரியத்தோட செயல்படுவேன் அப்படிலாம் சொல்லியிருக்கிறார். ஒரு பவள விழா கொண்டாடிய ஒரு கட்சி ஒரு சாதாரண ஒரு யூடியூபரை 2 குண்டாஸ் போட்டிருக்குது அப்படின்னா அவர் மேலே அவ்வளோ பயம் இருந்திருக்குது. அவர் வந்து அவ்வளோ தூரம் வந்து உண்மைகளை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறார், ஊழல்களை வந்து அம்பலப்படுத்தியிருக்கிறார். அதனால தான் வந்து என்னை பழி வாங்குறதுக்காக இதெல்லாம் செய்தாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டும் சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுவரைக்கும் எவ்வளவு ஊழல்களை வெளியில் கொண்டு வந்திருக்கிறார். அதாவது ப்ரூஃப் பண்ணி எந்தெந்த பிரச்சனைகள் எல்லாம் அவர் ப்ரூஃப் பண்ணிட்டாரு. ஏதாவது ஆதாரம் உண்டா?
ஜி ஸ்கொயர்லாம் சொன்னார் இல்லையா?
ஜி ஸ்கொயர் சொன்னாரு. சொல்லிட்டு இவர் போய் மன்னிப்பு கேட்டு வந்தாரு. ஜி ஸ்கொயரை பற்றி அவதூறு பேசிவிட்டேன், நான் பேசுனது தப்பு, மன்னிச்சிருங்க சாமி, இதை பற்றி நான் இனிமேல் பேச மாட்டேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் விவகாரத்தில் இவர் பேசியது என்பது அயோக்கியத்தனம். இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இவர் பேசியதை எப்படி ஏத்துக்கிட முடியும்? கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல என்ன பிரச்சனை இருக்குது? இன்னைக்கும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. இன்னொன்னு, அந்த பஸ் ஸ்டாண்டினுடைய ஆரம்ப கட்ட வேலைகள் அதிமுக ஆட்சியிலேயே ஆரம்பிக்கப்பட்டது.
நிலம் கையப்படுத்துனது அவங்க தான்.
சரிங்களா? அதனால இவருக்கு நேர்மையாக சரியாக நான் ஒரு குற்றச்சாட்டை இந்த அரசின் மீது வைத்து வெற்றி பெற்று விட்டேன் அப்படின்னு எதுவும் கிடையாது. வெற்றி பெறுவதுங்கிறது ரெண்டாவதுங்க. அவர் வச்சது நியாயமான கோட் இது அப்படிங்கிறதுக்கு எந்த ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஒரு கம்பெனி வந்து ஒரு நிலத்தை கையகப்படுத்துவது, ஒரு பிசினஸ் பண்றதை நீங்க ஒன்றோடு முடிச்சு போடுறீங்க இல்லையா? அதை எந்த விதத்தில் நீங்க நிரூபிச்சீங்க? நிரூபிக்கிறது மட்டும் இல்ல, போய் மன்னிப்பு கேட்டு வந்தீர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று, இவர் தன்னை வந்து ஒரு விசில் ப்ளோயர், நான் வந்து ஒரு எளிய மக்களின் சார்பாக நின்று கொண்டு அதிகார மட்டத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு காட்டிக்கொள்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை அதற்கு பயன்படுத்தி கொள்கிறார்.
இல்லை, உண்மை தானே அது?
எளிய மக்கள்னா யார்? இடி போய் சாதாரண ஆத்தூர் விவசாயிகள்கிட்ட போய் நின்று அவர்களை நசுக்குகிறது. நீங்க வந்து அந்த விவசாயிகள் குற்றவாளிகள்னு சொல்றீங்க. அவர்களுடைய ஜாதியை முதற்கொண்டு நீங்க சொல்லி அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள்னு சொல்லி இது அனுப்புறாங்க.
இல்லை, அவர் தான் சொல்றாருல்ல, ஏழை விவசாயி ஏழை விவசாயின்னா ஏழை விவசாயின்றதுக்காக ஆதரிக்கணுமா, தலித்துங்கிறத நான் ஆதரிக்கணுமான்னு கேட்கிறாரு.
அவர்களுக்கு இதெல்லாம் எவ்வளவு பெரிய வன்மமான பேச்சு. என்னன்னா, பாதிக்கப்பட்டவர்கள் இவர்கள். அவர்கள் சொல்ற இது எளிமையான விஷயம். அவர்களுடைய நிலத்தை கையகப்படுத்தி வைத்து கொண்டு இன்னொருத்தர் இது மிரட்டுகிறார். அந்த மிரட்டலுக்கு இடி முதற்கொண்டு அவர் அதை பயன்படுத்துகிறார். இந்த விவகாரத்துல நீங்க ஈடிக்கு சாதகமாக வந்து நின்றுட்டு ஏழை பாதிக்கப்பட்ட அல்லது ஏழை பாதிப்பை ஏற்படுத்துகிறவர்களாக இருந்தால் ஏழைன்னு நாம இறங்க முடியுமான்னு சொல்லி ஒரு பாதிக்கப்பட்டவரை அடக்கி ஒடுக்குகிற வேலையை நீங்க இங்க உட்கார்ந்துக்கிட்டு உங்களுடைய பேச்சு திறமையால் உங்ககிட்ட கேமரா இருக்கு, ரூம் இருக்குங்காட்டி பேசுனீங்க. இதான் நடந்துச்சு. இன்னும் மோசம் என்னன்னு பாருங்க, ஸ்ரீமதி விவகாரம். அந்த பள்ளி ஓனருக்கு கழுத்து வரை கடன் அப்படின்னாரே, அது எந்த அடிப்படையில்? எவ்வளவு பெரிய மோசம். அதாவது அந்த பெண் இன்னைக்கு வரலும் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க.
நேர்ல போய் இல்லையா? நேர்ல போய் சந்திச்சாரு, பேசினாரு.
இன்னைக்கும் அந்த வீடியோக்களை பார்த்தால் நமக்கு நெஞ்சு செத்து போட்டோம், போனா போட்டோம் அப்படிங்கிறப்பல. இப்படியெல்லாம் பேசுவதற்கு எப்படி முடியும்? இதையெல்லாம் கருத்து சுதந்திரம்னு சொல்றீங்களா? இப்ப இதையெல்லாம் பேசுவதற்கு ஒரு அரசு அனுமதி. நீங்க இவ்வளவு நாளும் பேசிட்டே இருக்கீங்க. நீதிபதி வீட்டு ஓய பெண்களை பத்தி பேசுனீங்க, நீதிபதிகளினுடைய ஒழுக்கத்தை பற்றி பேசினீர்கள். அப்புறம் ஒவ்வொருத்தரையா கடிச்சு கடிச்சு கடைசியில 2017 தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல கொலை செய்யப்பட்ட அந்த அரச பயங்கரவாதத்தால் வாயிலே சுட்டு கொல்லப்பட்டால் ஒரு பெண். நீங்க என்ன சொன்னீங்க? தெரியாம சுட்டாங்க, அது ஒரு ரவுண்டு தான் சுட்டாங்க. நீங்க 18 ரவுண்டு சுட்டதாக அரசு அவங்களே சொல்றாங்க. யாரு? காவல்துறையே ஒப்புதல் சொல்லியிருக்குது. அப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் பக்கம் நிக்காம முழுக்க முழுக்க அதிகாரத்தின் பக்கம் நின்று கொண்டிருக்கக்கூடிய நீங்க இன்னைக்கு நீங்க வந்து ஒரு அரசை குறித்து சண்டை போடுறீங்க அப்படிங்கிறது வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்கிறது கிடையாது. உங்களுடைய அவதூறுகளுக்கு அங்கீகாரம் தேடுகிறீர்கள். உங்களுடைய எல்லையற்ற பேச்சுக்கு, உங்களுடைய இன்னும் சொல்லதா இருந்தா மிரட்டி படிய வைக்கிற வேலையை செய்கிறீர்கள். நீங்க ஒரு நிறுவனத்தை பேசுகிறீர்கள் அப்படின்னு சொன்னா அந்த நிறுவனத்தை மிரட்டுகிறீர்கள். சாதாரண மக்களை பற்றி பேசுகிறீர்கள்னு சொன்னா அதிகார வர்க்கத்தோடு நேரடியாக டீலிங்ல இருக்கிறீங்க. ரெண்டு தான் நடந்திருக்கு. இங்க ஜி ஸ்கொயர்ட்ட நீங்க பேசியது என்பது பேரம் தான், அது படியில்லைன்னு நீங்க கோவப்படுறீங்க. அதே இது ரெண்டாவது சாதாரண மக்கள் விஷயத்தில் ஒரு பக்கம் அப்படி அந்த மக்கள் மேல் குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. சோ இதுதான் உங்களுடைய தர்மமா? இதுதான் பத்திரிகை அறம்னு சொல்றீங்களா?
சரி, நீ அதுக்காக வழக்கு போடுங்க. அதுக்காக வந்து ganja வழக்கு போடுவீங்களா? அல்லது வந்து
கஞ்சாவை முதல் விஷயம் எல்லாவற்றையும் ஒவ்வொருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி கடித்து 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 கடைசியில போலீஸ் அதிகாரிகளே குற்றம் சாட்டுறீங்க. அந்த நீங்க நல்லா புரிஞ்சுங்க, அவர் பாதிக்கப்பட்ட அருண்குமார் அவர் வந்து கேஸ் கொடுக்கல. பெண்களை எல்லாம் நீங்க அசிங்கப்படுத்துனீங்கன்னா அவங்க போய் கேஸ் கொடுத்து உங்களை தூக்கி உள்ள போட்டாங்க.
ஆமா, எஸ்ஐ இன்ஸ்பெக்டரு
அப்போ குற்றம்ங்கிறது பாதிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் உங்கள் மேல் குற்றம் சாட்டுவதாக இருந்தால் இவ்வளவு வழக்குகள் இருக்கு.
இல்ல, அதுக்காக 17 வழக்கு போடுவீங்களா?
அதான் சொல்றேன், 17 வழக்குங்கிறது குறைவுங்கிறேன்.
தமிழ்நாடு முழுக்க அலை
நீங்க ஒரு விவகாரத்திலேயே பல வழக்குகள் போட முடியும். ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் பேசினால் அதுக்குள்ள அவ்வளவு வழக்குகள் இருக்கு. ஆனா நீங்க இந்த ஆத்தூர் விவசாயிகள் விவகாரத்துல நீங்க பேசியது என்ன? அது வந்து ஒரு ஜாதிய ரீதியாக அவர்களை இழிவுபடுத்துகிற விஷயம், அவர்களை பொருளாதார ரீதியாக இழிவுபடுத்துகிற விஷயம். உங்களை அந்த ஒரு விஷயத்திலே கேஸ் போடுறதா இருந்தா அவ்வளவு கேஸுகள் போட முடியும். இன்னொன்னு, ஈடி எவ்வளவு நாரி போனது, காசை கேட்டுட்டு அது போய் ஈடியில் உள்ள ஒருத்தரையே வந்து கைது செய்தார்கள், அப்படித்தான் போய் நின்னாங்க. ஸோ இடி என்கிற அமைப்பை பாதுகாப்பதற்கு நீங்க அவ்வளவு வேலை செஞ்சீங்க. பத்திரிகை சுதந்திரம் இல்லை அப்படின்னு குய்யோ முய்யோன்னு இப்போ வந்து கூச்சல் போடுறீங்க. பத்திரிகையாளர் மன்றம்ங்கிறதையே உங்களுடைய குடிக்கும் போதைக்கும் உங்களுடைய கூட்டத்தாரை வைத்துக் கொள்வதற்குமான இடமாக ஒரு பிரைவேட் கிளப் மாதிரி பயன்படுத்துறீங்க. சரிங்களா? அதை பத்திலாம் தொடர்ந்து நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ இவர்கள் எந்த விதத்திலையும் அடிப்படை சுய அறமோ ஒழுக்கமோ அற்றவர்கள். இவர்கள் மேல் போடப்பட்ட கேஸ் என்பது நியாயமானது. இன்னும் சொல்றதா இருந்தா இன்னும் பல கேசுகள் போடுவதற்கு தகுதியானவர்கள். அத்தனை பேச்சையும் இன்னைக்கு ஃபெலிக்ஸ் வந்து பேசினாலும் சரி, இது எல்லாமும் ஃபெலிக்ஸின் பட்டறையிலிருந்து உருவாக்கி அனுப்பப்பட்டவைதான். அவருடைய கேமரா, அவருடைய செட்டப்பு, அவர் தனி savukku media ஆரம்பித்தது பின்னாட்கள்ல தானே.
சரிதாங்க. இப்போ 8 மாதம் அவர் தொடர்ந்து விமர்சனங்கள் செய்தார். 5 மாதம் உள்ள தூக்கி வச்சிட்டீங்க. சரி, அதோட நிறுத்திக்க வேண்டியது தானே. அவருடைய கேமராக்கள், அவருடைய சிஸ்டம் எல்லாமே நீங்கள் வந்து காவல்துறை தூக்கிட்டு போயிருச்சு, அலுவலகம் சீல் வச்சாச்சு, 6-7 அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் சீல் வச்சிருக்கிறீங்க, அவங்க அம்மாவுடைய பென்ஷனை வந்து இது பண்ணியிருக்கீங்க, இப்படியெல்லாம் அவர் சொல்றாரு இல்லையா? இப்போ இவ்வளோ தூரம் ஒருத்தரை வந்து மொத்தமாக முடக்கிறதுங்கிறது சரியா?
இல்லை, ஒரு யூடியூப் சேனல் நடத்துறது, அதுல வரக்கூடிய லாபம்ங்கிறது என்னன்னு நமக்கு தெரியும். ஒண்ணு. இன்னொன்று, இவர் ஒரு அரசு அதிகாரியாக அவர் வேலை பார்த்தவர். ஏற்கனவே அவங்க அப்பாவினுடைய வேலை இவருக்கு மாற்றி வந்தது. ஸோ அப்படித்தான் இவருக்கு வேலையே கிடைக்குது. இவர் வந்து இவருடைய ஆற்றல், அறிவு, இவருடைய பேச்சு திறன், இவருடைய எழுதும் திறன், இதுல இருந்து இவர் வந்து அந்த போட்டிக்காக தேர்வு எழுதி வந்தவர் கிடையாது. இந்த அடிப்படையில், ஒரு வாரிசு அடிப்படையில் வேலை கிடைத்ததுதான் இவருடைய தகுதியே. இவர் என்ன சொல்றாரு? பிறரை குறித்து விமர்சனம் பண்றாரு.
ஸ்டாலினே சொல்லியிருக்கிறார், அவர் வந்து அவர் அரசு பணியாளர் வந்து இறந்துட்டா அவங்க பையனுக்கு கிடைக்கிற மாதிரி தான் அவருக்கு பதவி கிடைச்சது.
அது தன்னை பற்றிய சுய விளம்பரம். தான் எப்படி தனக்கு ஒரு வேலை கிடைத்ததோ அதை பற்றி தான் அவர் சொல்றாரு. இது ஸ்டாலினுக்கு பொருந்துகிற ஒன்று இல்லை. நான் என்ன சொல்றேன், இப்படி வந்த ஒருவருக்கு அதிகபட்சமா எவ்வளவுங்க கிடைச்சிருக்கும்? ஒரு 50,000, இப்பதான் 1 லட்சம் கிடைக்கும், ஒரு 80,000 வருமா? ஆனா பல கோடிகள் புரள்கிற அளவிற்கு சொத்துக்கள் எப்படி வந்தன?
அல்ல, அது இந்த 2-3 வருஷம், அது ஒரு 2 வருஷம் தானே வந்தது அது.
உங்களுக்கு கோட்டூர்புரத்துல அதான் சொல்றேன், 2 வருடத்தில் மதுரவாயல்ல பங்களா, டி நகர்ல அவருடைய காதலிக்கு பங்களா, கோட்டூர்புரத்துல தனி வீடு, சீபுரோஸ்ல ஒரு அப்பார்ட்மெண்ட், இப்படியெல்லாம் கோடிக்கணக்கான ரூபாய்ங்க. இந்த நீங்க இந்த சொல்லுகிற இடங்கள்ல சாதாரணமா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்லேயே வாங்க முடியாது. நீங்க கோட்டூர்புரத்துல 1800 ஸ்கொயர் ஃபீட்டு அதே மாதிரி தனி இண்டிவிஜுவல் ஹவுஸ் எல்லாம் வாங்கி வைக்கிறாருன்னா எப்படி முடிகிறது? இவ்வளவு பெரிய பணம் எங்கிருந்து வந்தது? இதையெல்லாம் கேட்கிறது நியாயம் இல்லையா? இப்ப இந்த கேள்விகள் எல்லாம், இதுக்கெல்லாம் கேஸ் போடணும். அந்த கேஸ் எல்லாம் இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இதெல்லாம் கேஸ் போடணும். இந்த பணம் எப்படி வந்ததுங்கிறதுக்கான காரணத்தை இவர் சொல்லியாகணும். இன்னொன்னு, இவர் தன்னுடைய இடத்திலேயே ganja புகைத்தார் அப்படிங்கிறதுக்கான வீடியோ ஆதாரங்களையே மதன் வெளியிட்டாரு. இவர் உள்ள போறதுக்கு முன்னாடியே ganja பயன்படுத்துகிற நபராக இருக்கிறாருங்கிறது பரவலாக அறியப்பட்ட ஒன்றாக இருந்தது. அப்ப அதுக்கான ஆதாரங்கள் சிக்கும்போது கையும் களவுமாக உங்க டிரைவர் கையில ஆதாரங்கள் சிக்கி இருக்குது. ganja வச்சிருந்தாருன்னு பிடிச்சிருக்காங்க. எங்கேயோ மூன்றாவது நபர் இல்லை. அப்போ ganja என்கிற ஒரு போதைப் பொருளை நீங்கள் வைத்திருந்தீர்கள். சாதாரணமா ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கவனுக்கு 7-8 அக்கௌண்ட் எதுக்கு? அதிகபட்சமா ஒரு 2 அக்கௌண்ட் 3 அக்கௌண்ட் வைக்கலாம். 7-8 அக்கௌண்ட்டுகளை முடக்கி விட்டார்கள்னா அப்போ இந்த மணி லாண்டரிங், எல்லையற்ற பணம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத ஆராய்வதற்காக அந்த அக்கௌண்ட்டுகளை முடக்கி இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட ganja வைத்திருப்பதற்கான எல்லா ஆதாரங்களும் இருந்திருக்கிறது. அதனால அந்த ஆபீஸ் எல்லாம் முடக்கி இருக்காங்க. இதுக்கு மேல என்ன வேணும்?
இல்ல ரைட்டு, இது வரைக்கும் வச்சிருந்தீங்க, இனி திருப்பி கொடுக்கலாம்ல, அவர் மறுபடியும் ஆரம்பிக்கணும்.
ganja கொடுக்கணுங்களா?
இல்ல இல்ல, நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க கேமரா தூக்கிட்டு போயிட்டீங்க, சிஸ்டத்தை தூக்கிட்டு போயிட்டீங்க, அலுவலகத்தை முடக்கிட்டீங்க.
இல்லை. குடிச்சதெல்லாம் கை கொடுங்கன்னா ரெண்டு பாக்கெட்டையும் பிடிச்சி அதையும் கொடுங்கிற மாதிரி இருக்குது.
இல்ல ganja வை திருப்பி கொடுக்க சொல்லல. ஆனாலும் ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவர் அவரே, அவருடைய பொருட்கள் இருந்தாதான் அவர் தொழில் செய்ய முடியும். நீ கேஸ் நடத்துங்க, அதை அவர்கிட்ட கொடுத்துடலாம்ல.
அதுதான், இதுவும் தொழில் தான். இப்ப அந்த தொழிலுக்கு தான் உள்ள போயிட்டு வந்திருக்காப்புல. நான் இன்னொன்னு முக்கியமா சொல்றேன், இந்த வெற்றி வீரன் எதையோ பெரிய செக்கிழுத்த செம்மல், இந்த நாட்டுக்காக ஏதோ பாபு சிதம்பரனார் மாதிரி மாட்டுக்கு பதிலாக போய் அங்க போய் செக்யூரிட்டிலாம் வரல. நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க, இங்க இருந்திருந்தா இந்த நபரின் மேல் சாட்டப்பட்ட குற்றங்கள் வருகிற தகவல்கள் இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் எல்லை மீறி புகைத்திருப்பார். அவரே சொல்றாரு நான் தம் அடிப்பேன்னு. எல்லை மீறி குடித்திருப்பார், ganja கூட பயன்படுத்தியிருப்பார், உடல்நிலை மோசமாகி இருக்கும். கணக்குப்படி இன்னைக்கு அவர் வந்ததெல்லாம் பாருங்க, அவ்வளோ அழகா ரெஸ்ட் எடுத்து நல்ல சாப்பாடு போட்டு நல்ல உடம்பை தேத்தி அனுப்பியிருக்காங்க. சரிங்களா? இனிமேல் நான் வீரியமாக வேலை செய்வேங்கிறது வந்து அரசுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். நீங்க ஃபெலிக்ஸ் அதை தான் சொல்றாப்புல, நான் போய் உட்கார்ந்து நிம்மதியா படித்தேன், ஜாலியா இருந்துச்சு. அப்ப இவ்வளவு பெரிய ஃப்ரீனஸை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாக நீங்க குற்றம் செஞ்சுட்டு போயிருக்கீங்க, ஜாலியா உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அதனாலதான் ஜாலியா இருந்துச்சுன்னு சொல்றீங்க. இப்ப செக்கிழுத்த செம்மல் இல்ல, மக்களுக்காக போராடியவர் இல்ல. அந்த காலத்து என்ன சொல்றது, அந்தமான் சிறைச்சாலையில் நீங்கள் வாடல. நான் என்ன சொல்றேன், அந்தமான் சிறைச்சாலையில் இருந்த போது சாவர்கர் எழுதி கொடுத்தாருன்னா அதுல கூட ஒரு நியாயம் இருக்குது. அங்க வந்து அவ்வளவு பெரிய கொடுமைகள் இருக்கும். இங்க வந்து வாரம் ஒரு ட்ரிப்பு கறி போட்டு உங்களுக்கு வசதியா வச்சிருக்கிற ஒரு மாடர்ன் சிறைச்சாலை, அதுல இருந்துட்டு நீங்க உடம்பும் தேறி வந்திருக்கிறீர்கள். அப்போ நீங்க உண்மையிலேயே அரசுக்கு நன்றி தான் செலுத்தணுமே தவிர இந்த இடத்துல நீங்க குறை சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஒண்ணு. இன்னொன்னு, இவர் வந்து எந்த விதத்திலையும் மக்களுக்காக செல்லவில்லை. தன்னுடைய சொந்த வாயால் கெட்டு நுழலும் தன் வாயால் கெடும்னு அதனுடைய கேடுதான் உங்களுக்கு இன்னைக்கு போயிட்டு வந்துறீங்களே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. இவர் மேல் மணி லாண்டரிங் கேஸ் வலுவாக போடுவதற்கான ஆதாரங்கள் அனைத்தும் இருக்கிறது. அடுத்தடுத்து வழக்கில் வாய்ப்பு எல்லாமே இருக்குது.
இப்ப தமிழ்நாட்டுல வந்து பத்திரிகை சுதந்திரம் அப்படிங்கிறதே ஒண்ணும் இல்லை, பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எனக்கு ஏற்பட்ட நிலைமைன்னு நீங்க பார்க்காதீங்க, தமிழ்நாட்டுல மொத்தமாவே ஊடக சுதந்திரமே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு.
இது நான் என்ன சொல்றேன்னா, ஊர்ல ஒரு தொழில் செய்கிற ஒரு பெண், ஒரு குற்றவாளி, அவங்க வந்து பிடிபட்டாங்கன்னா இங்க எவ்வளவு யோக்கியம் இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, நாளைக்கு எனக்கு நேருவது உனக்கும் வரும்னு யாரெல்லாம் பகிரங்கமாக குற்றங்களை செய்கிறார்களோ அவர்கள் சொல்லுகிற வார்த்தை பிறரை த்ரெட்டன் பண்றது. நான் என்ன சொல்றேன், இப்படிப்பட்ட இந்த தொழில், வாயை வாடகைக்கு விடுகிற தொழிலை யார் செய்கிறார்கள்? அப்படி செய்தாலும் அப்படி செய்கிறவர்கள் இந்த இடத்தில் இவ்வளவு பெரிய இடத்திற்கு யார் வருகிறார்கள்? அப்ப இவர்கள் முழுக்க முழுக்க ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு கம்பெனி மாதிரி நடந்திருக்காங்க. இன்னும் கூடுதலா சொல்றாங்க, அதிமுகவினுடைய மாநாட்டுல போய் நின்றுட்டு நீங்க வந்து பேசிட்டு புரட்சி தமிழருங்கிறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வரீங்க, அதுக்கு ஒரு விளம்பர தரகராகவே போயிட்டு வரீங்க. இப்ப இதெல்லாம் சேர்த்து நம்ம பார்க்கணும்ல, உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்திருக்கிறது, இது எங்கிருந்து வந்தது, அங்க போய் மாநாட்டுல நீங்க ஸ்பான்சர் பண்ணி பேசிட்டு வந்தீங்களா, அதுக்கு எத்தனை லட்சம் அல்லது எத்தனை கோடி வந்தது, இதெல்லாம் சேர்த்து பார்க்கணும்ல. அப்ப எதிர் தரப்பிலிருந்து பாஜக அதிமுக தரப்பிலிருந்து இந்த ஆட்சியை எதிர்த்து பேசுவதற்கு, எதிர்த்து குறைப்பதற்கு கொடுக்கப்படுகிற ஃபீடிங் தானே தவிர இது மற்ற நபர்களுக்கு கிடையவே கிடையாது, இந்த வாய்ப்பே இல்லை. அப்ப அப்படி இல்லாதவர்கள் அவர்கள் வந்து நியாயமாக அந்த பத்திரிகை தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட போறல. இதுவரைக்கும் எத்தனை பத்திரிகையாளர்கள் நடுநிலையாக செயல்பட்டவர்கள் பிடிக்கப்பட்டிருக்காங்க. இது இன்னும் கூடுதலா சொல்றேன், இவ்வளவு பேசிய பிறகும் கூட 8 மாதங்கள் இவர்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்க நீதிபதிகள் வீட்டு பிரச்சனைகளை பேசும்போதும் போலீஸை பத்தி பேசும்போதுதான் வந்து கேஸ் போடப்படுது. செந்தில் பாலாஜி வீட்டுல நின்றுட்டு செல்ஃபி எடுத்துட்டு நீங்க வந்து ஒரு நானும் ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு நீங்க உட்கார்ந்து பேசிட்டு இருந்தீங்க, அது குறித்து ஏதாவது உங்கள் மேல் கேஸ் போடப்பட்டுச்சா? அப்ப எது இல்லைல்ல. அப்போ அரசு தனிப்பட்ட முறையில் இன்னும் கூடுதலா நீங்க செஞ்சது என்ன, ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போறாரு, அவர் கூட யாரெல்லாம் போறா, பக்கத்து சீட்டு யாருங்கிறத முதற்கொண்டு நீங்க பேசுறீங்க. இதையெல்லாம் வந்து இது வந்து ஒரு அதாவது உங்களுக்கு தெரிந்தாலுமே சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. இது எப்படி நீங்க சொல்ல முடியும்? அப்ப இதையெல்லாம் சுதந்திரம்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க எப்படி அதை பார்த்து கொண்டிருக்க முடியும்? இதற்கெல்லாம் கூட இவர் அரசு இவர் மேல நடவடிக்கை எடுக்கலங்க. இவர் எல்லையற்று பேசிய பேச்சுக்களுக்காக நடந்ததானே தவிர இது புரட்சிகரமான பேச்சு அல்ல, இது மக்களுக்கு நன்மை சேர்ப்பது அல்ல அப்படிங்கிறது என்னுடைய.
இல்ல, இப்போ திமுகவுக்கு நீங்க ஆதரவா பேசுறீங்கன்னா, எதிர்த்து பேசல அப்படின்னா உங்களை உடனே வெளியே விட்டுருவோம், இல்லைன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நீங்க உள்ளதா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டியதாக சொல்றாரு.
அவர் என்ன வேணாலும் சொல்லுவாருங்க. இந்த நபரினுடைய இந்த நபர் மட்டும் இல்லை, இப்போ ஃபெலிக்ஸுமே முற்றாக முழுதாக ஃபெலிக்ஸ் வந்து இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு ஃபோர்த் ஸ்டேட். அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காப்புல, ஒரு நியூஸை எப்படி எழுதணும்னு பிற நபர்களுக்கு அவர் அறிவுரை சொல்கிறார். குற்றம் சாட்டப்பட்ட நபர் என்று சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லணும். அதாவது உருட்டி உருட்டி சொல்லணும். இப்படி பேசியவர் அப்படின்னு சொல்லக்கூடாது, இப்படி பேசியதாக சொல்லப்பட்டவர் அப்படின்னு எழுதணும்.
பேசுனதுதான் நம்ம வீடியோல பார்த்துட்டோமே.
அப்போ நீங்க பகிரங்கமா வார்த்தைகளை என்ன பேசியிருக்கிறாருன்னு இருக்குது, நீங்க தலைய தலையாட்டி கேட்டிருக்கிறீங்க, கூடுதலா 2 பிட்டை போட்டு நீங்க தாளம் வாசிச்சிருக்கீங்க. அவர் மெயின் வாத்தியம், நீங்க பக்கவாத்தியம். அப்போ பகுதிக்கு பகுதி பங்கு இருக்குங்கிற மாதிரி தான் நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் குற்றத்தில் பங்குள்ளவர்கள். இன்னைக்கும் நீங்க ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்கீங்க, உங்களுக்கு விடுதலை கிடையாது. நீங்க என்ன நினைக்க சொல்றீங்க அப்படின்னா, இங்க வந்து நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம்னு குதிச்சுட்டு வரீங்க.
இது எப்படி வெற்றி? நீங்க ஒருவேளை, அதாவது இன்னும் சொல்ல போனா நீங்க ஏற்கனவே கண்டிஷன் பெயில தான் வந்துருக்கீங்க. நான் சொல்றது இந்த சவுக்கு சங்கரை சொல்றேன், இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்த நபர் தான் இவர். இப்ப மீண்டும் மீண்டும் இது உண்மையிலே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் தானேங்க. கோர்ட்டு சொல்லுது, நான் இனிமேல் இப்படி பேச மாட்டீங்கல்ல, பேச மாட்டேன், கையெழுத்து போடுறீங்கல்ல, கையெழுத்து போடுறேன், எல்லாத்தையும் போட்டு எழுதி கொடுத்துட்டு மறுபடியும் வந்து பேசிட்டு இருக்கோம்னா, அப்ப இங்க இப்ப வரும்போது என்ன பேசுறீங்க? நாங்கள் இன்னும் வீரியமாக இயங்குவோம். அதோட பொருள் என்ன? இன்னும் எல்லை மீறி பேசுவோம்னு அர்த்தம். அப்ப மறுபடியும் கேஸ் போவோம். அப்ப என்ன ஆகும்? மேல இருக்கிற நீதிபதிக்கு தெரியாதா? அப்போ இது வந்து அரசு செய்ய வேண்டியதில்லை, நீதித்துறையை இவர்களை பார்த்து இவர்கள் மேல் சரியான நடவடிக்கை எடுக்கும். அதுக்கான காலம் நெருங்கிட்டு இருக்கு. ஏன்னா இவர்களுடைய வாய் அடங்காது, ஆடிய பாதங்களும் பாடிய வாயும் அடங்காதுங்கிற மாதிரி இவர்களுடைய வாய் வார்த்தைகள் அடங்காது. இவர்கள் எல்லையற்று பேசத்தான் போகிறார்கள். அதற்கான விளைவுகள் காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி தோழர்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.